உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா ஏப்ரல் மாத பலன்கள். இந்த ஏப்ரல் மாத பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அப்ப ஏப்ரல் மாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப மீனத்துல ராகு, மீனத்துல சுக்கிரன், மீனத்துல சூரியன், மீனத்துல புதன், இந்த சனியோடு சேர்ந்து 5 கிரகங்கள் மீனத்துல இருக்கிறாங்க. அதே சமயத்துல ரிஷபத்துல குரு பகவான், அது போக கடகத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துலையும், 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் மீனத்திலையும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையால் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் நடைபெறவிருக்கிறது. உங்க மனசு சோர்ந்து, உங்க மனசுல தெம்பு இல்லாமல் பல குழப்பத்துக்கு ஆளாகி, இந்த குழப்பத்துல இருந்து எப்படி நாம மீண்டு வருவது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல உச்சபலம். சுக்கிர பகவான் அப்படின்னாவே நம்முடைய எல்லா விதமான சந்தோஷத்துக்கும் காரகன் சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் உச்ச பலம் அடையும் போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ரூபத்துல உங்க மனசு சந்தோஷப்படும் படியாக சில நிகழ்ச்சிகள், சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அதுபோக தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பீரியட்ல அதை பத்தி பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது எப்போ உங்களுக்கு செயலாக்கத்துக்கு வரும் அப்படின்னா மே மாசம் 14ஆம் தேதிக்கு மேல. ஏன்னா மே மாசத்துல குரு பயிற்சி நடக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல அற்புதத்தை கொடுக்கும். ஏன்னா மீனத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. அப்ப இந்த குரு பயிற்சினால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க போறீங்க.
அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய மனசுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்களை கொடுக்கும். அது போக நீங்க வீடு கட்டணும்னு நினைச்சாலும் தாராளமாக வீடு கட்டலாம். இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் தாராளமாக இடம் வாங்கலாம். ஆனா அது போக பாத்தீங்கன்னா இப்ப உங்களுடைய தாய் விஷயத்துல கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். அந்த தாய்க்கும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கொஞ்சம் மன கஷ்டங்கள் வரக்கூடிய சூழ்நிலை. அதனால அம்மா கிட்ட கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்ல விஷயம். இல்லைன்னா அம்மா உங்களை புரிஞ்சு கொள்ளாமலேயே சில சங்கடமான வார்த்தைகள் விட்டுருவாங்க. இல்லை உங்களுக்கு அவங்களுக்கும் சங்கடங்கள் கண்டிப்பா வந்துடும். இதை வந்து கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 5ஆம் இடத்துக்குரிய கிரகம். எப்பவுமே அந்த 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் நல்லா இருக்கணும். ஆனா அந்த 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் அந்த 20 நாட்கள் ஆகப்பட்டது 8ஆம் இடத்துல போய் நீச்சமேறுறாங்க. அப்போ உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல குழப்பங்கள் உருவாகும். இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சா நல்லா வருமா, இதுல நம்ம லாபம் சம்பாதிக்க முடியுமா, இல்ல நஷ்டம் ஆயிருமா, அப்ப இந்த டிரான்ஸ்ஃபர் வருது, டிரான்ஸ்ஃபர் நம்ம யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல கேன்சல் பண்ணிக்கலாமா, இல்ல வெளிநாடு நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு தேடி வந்தாலுமே இப்ப போகலாமா வேண்டாமா, இல்ல இன்னும் 6 மாசம் கழிச்சு போகலாமா, இல்ல இன்னும் 1 வருஷம் கழிச்சு போய்க்கலாமா, இப்படிப்பட்ட குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களை வாட்டி எடுக்கும். இது போக அண்ணன் தம்பி உறவு முறை, இல்லை அண்ணன் தங்கச்சி, அண்ணன் அக்கா, உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் இந்த பீரியட்ல உங்களுக்கும் அவங்களுக்கும் சங்கடம், சலிப்புகள் இதெல்லாமே வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்வது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்வாங்க. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த உறவு முறைகள்ல கண்டிப்பாக உங்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். உறவு முறைகள்னா உங்களுடைய அண்ணன் தம்பிக்கோ, உங்களுடைய அக்கா தங்கச்சியோ, உங்களுடைய சித்தப்பா மக்கள், பெரியப்பா மக்கள், இந்த மாதிரி விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அத்தைமார்கள், இந்த மாதிரி விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த உறவு முறைகள் பாதிப்புகள் கொடுக்கும். அப்ப நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களாக இருந்து எவ்வளவு நல்ல விஷயத்தை அவங்க குடும்பத்துக்கோ அவங்க மக்களுக்கோ நீங்க செஞ்சிருந்தாலுமே அந்த சைட்ல இருந்து அந்த நன்றியைவோ அந்த விசுவாசத்தைவோ நீங்க எதிர்பார்க்க முடியாது.
அப்ப நம்ம இவ்வளவு செஞ்சா அவங்க நம்மளை வந்து மதிக்கலையே, நம்மளை வந்து பெருசா நினைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களை கண்டிப்பாக நீங்க எவ்வளவோ பெரிய விஷயத்த உங்க சொந்த பந்தத்துக்கு நீங்க செஞ்சிருந்தாலுமே அவங்க சைடுல அந்த மரியாதையை நீங்க எதிர்பார்க்க முடியாது. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. எப்படி வர்றாங்க? உச்ச பலத்தோடு வர்றாங்க. அப்போ 9ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு உச்ச பலத்தோடு வரும்போது கண்டிப்பாக தொழில் நல்லா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட தொழில கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். அது போக நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் தாராளமாக எழுதலாம். இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு அந்த படிப்பு நல்லபடியாக உங்களுக்கு மனசுல நிற்கும். அப்போ ஒரு ஜாப்ல இருந்துட்டு நாம வந்து இன்னொரு ஜாப்புக்கு போகணும், இன்னும் ப்ரமோஷன் ஆகணும், அதுக்கு இன்னும் படிப்பு தேவைப்படுதுன்னா அந்த படிப்பு தாராளமாக இந்த பீரியட்ல படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இல்லை அது சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம். இது போக அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு உயர்ந்து நிற்கும். அப்ப அரசியல்ல உள்ளவங்களுடைய நட்பு கிடைக்கும். அரசியல்ல உள்ளவங்களுடைய அந்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துனாலையுமே உங்களை சுத்தி அந்த 4 திசை 8 திக்கு அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கவங்க எல்லாத்தினாலையுமே பாராட்டுதல் கிடைக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், நல்ல நட்பு உருவாகும். இதன் மூலியமாக உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாமே மாறும். அடுத்தது அந்த குரு பயிற்சி வரும்போது இது எல்லாமே தக்க வச்சுக்குவீங்க. அந்த குரு பயிற்சியில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அப்போ இந்த பீரியட்ல நம்ம எந்த தெய்வத்தை வணங்கினால் நல்லா இருக்கும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு அந்த குரு பகவான் தான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவான் தான். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானை வியாழக்கிழமை நாள்ல கண்டிப்பாக வணங்கி வாங்க. உங்களுடைய குறைகள் தீரும், உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். இப்போ தனுசு ராசினாவே நீங்க யாருக்கும் கெடுதல் நினைக்காதவங்க, ரொம்ப ஹானஸ்ட், ரொம்ப நேர்மையானவங்க. ஆனா உங்களுக்கு தான் சோதனைகளே வந்துட்டு இருக்குது. அந்த சோதனைகள் எல்லாமே தீரக்கூடிய நேரம் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ நல்லது நினைச்சாலும் எல்லாமே சோதனையாக தான் மாறிட்டு இருக்குது. உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறவங்க யாருமே இல்லை. உங்களுக்கு வேலையிலையும் நல்ல திருப்தி இல்லை. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் அதில் நல்ல ஒரு அமைப்பு இல்லாமல் போயிட்டு இருக்குது. அது எல்லாமே இந்த பீரியட்லேருந்து படிப்படியாக மாறும். அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இதற்கு மேலே மெல்ல மெல்ல வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும். அதனால உங்களுடைய ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.